இந்த அருள்மிகு கடும்பாடியம்மன் விழாவுக்கு நன்கொடை, அதாவது யார் யார் அளித்தார்கள், மனமுவந்து கர்ண பெயரோடு அளித்தவர்கள் பெயர்கள் சொல்கிறோம், அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சென்ட்ரிக் மேடை அமைத்தவர் அன்பிற்கு மரியாதைக்குரிய சென்ட்ரிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தில் கலைமகளே.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக வட்டம் கல்பட்டு கிராமம். இந்த கல்பட்டு கிராமத்திலே அம்மனுக்காக கூழ்வார்த்து இங்கு இருக்கிற திரளாக இருக்கின்ற பொதுமக்கள் அனைவருமே அவர்களுடைய அவர்கள் கொடுத்த காணிக்கையை கொடுத்து அம்மனுக்கு இந்த விழாவை பெரு விழாவை நடத்தி நமது ஆரணி அருள்ஜோதி நாடக மன்றத்தில் வரவழைத்து அருசுவை விருந்தளித்த நமது அருமைய தாத்தா பாரதியார் மீனா மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்கிறோம். ஏன்னா வயசான காலத்திலயும் ஓடி உழைச்சா இருப்பாரு, அதுக்கு நன்றி சொல்றேன். அதே மாதிரி இங்கே நாங்கள் அழைத்த உடனே எங்களுக்கு காட்சி அளித்த நீ இதே கல்பட்டி கிராமத்தில் இருக்கின்ற அனைவருக்குமே நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீண்ட ஆயுளும் பிள்ளைகளுக்கு கல்வியும் எந்தவித ஆடு மாடுகளுக்கு எந்தவித நோயும் வராமல் எப்படி நாங்கள் கூப்பிட்டவரும் வந்தீங்களோ அது போன்று அவர்கள் எப்பொழுது அழைத்தாலும் அவர்களுக்கு காட்சி அளிக்க வேண்டும். அவர்களுக்கு எப்போதுமே நீ அருள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அம்மா
அப்படியா பக்தா, அப்படியே அப்பா செய்கிறேன், அப்படியே ஆகட்டும்.
அம்மா கற்பக வள்ளி பொற்பதங்கால் பணிந்து நற்கதி அருள்வாயம்மா.
கற்பகவல்லி புத்தகங்கள் நீ படைத்து நற்கதி அடைந்தாயம்மா.
கற்பக வள்ளி பொற்பதங்கால் பணிந்து நற்கதி அருள்வாயம்மா.
கற்பகவல்லி நீ நற்கதி நீ படைத்து நற்கதி அடைந்தாயம்மா.
உணவம்மா ஏழையான
ஏனிந்த மவளம் அம்மா ஏழைகள் நீ படைத்து
மௌனமம்மா ஏழையான
கற்பகவல்லி நீ நற்கதி நீ படைத்து நற்கதி அடைந்தாலம்மா அம்மா.
பக்தா,
நாங்கள் ஏதோ சின்னம் சிறு பிள்ளைகள், நாங்கள் தவறு செய்தால் அதை நீங்கள் பொறுத்து கொண்டு எங்களுக்கு
ஒரு மணி நேரம் நாடகம் இருக்குது, உட்கார சொல்லு.
சொல்லுங்க.
பல்ராம் நாயக்கர்.
ஒரு மணி நேரம் கழிச்சு சொல்லணும்.
பல்ராம் நாயக்கர் அவரு.
தாயே, உன்னை ஏற்காக தெரியுமா வர வைத்தேன்? எனக்கு தாய் தந்தை யாருமே இல்லை, உற்றார் உறவினர் யாருமே இல்லை அம்மா. நான் ஒரு அனாதையாக இருக்கிறேன். எனக்கென்று ஒரு ஆண் துணை தேவை. நீங்கள் தான் அம்மா அருள்பாலிக்க வேண்டும்.
மகளே வான்விழி,
அம்மா.
உமக்கு நானே தாயாகவும் நானே தந்தையாகவும் இருக்கிறேன்.
ஆகட்டும் அம்மா.
அனுதினமும் என்னையே கோரி என் ஆலயத்தை சுத்தப்படுத்தி கோலமிடுகிறாய்.
உண்மைதான்.
அதே போல் அனுதினமும் என் ஆலயத்தை சுற்றம் செய்து கோலமிட்டு வந்தால் அந்த கோலத்தை யார் மிதிக்காமல் போகிறாரோ அவரே உன் கணவனாகப்படுவார்.
ஆகட்டும் தாயே, ஆகட்டும் தாயே. அது போதுமா எனக்கு. போய் வாங்கம்மா.
அக்கா அக்கா அக்கா, குணம் பெறலாம், குபேரன் சம்பத்து பெறலாம், ஆனால் கொடுக்க வேண்டும் என்ற மனம் படைத்திருக்க வேண்டும்.
போறாங்களோ அவர்தான் என்னுடைய கணவர். போய் பாக்குறேன் நான்.
ஆனால் பருந்து பாடி வரும் தென்றல் வேரோடி ஓடுது.
பச்சை கிளியானால் பறந்தேனே தேடுதே, பவிழுத நெஞ்சம் ஓடோடி போகுதே.
என் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று நினைத்து பச்சை கிளியானால் பருந்தேனே தேடுதே, பாடி வரும் தென்றல் வேரே சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே,
சென்ற இடநாவும் திண்டை வாடலாமே.
சென்ற இடம் தானே சிந்தை வாடலானே.
ஸ்ரீராமே நானும் கதை சொல்ல வேண்டும், கண்கள் இரண்டும் ஒன்று உன்னை சொல்லி பேசுதோ.